இது வானத்தின் வாசல். ஒரு தகப்பனார் பெரிய தொழிலதிபர், அந்த கிராமத்தில் மிகப்பெரிய செல்வந்தர்னு வச்சுக்கிடுங்க, பண்ணையார், ஏராளமான நிலப்பரப்புக்கு சொந்தக்காரர், நூற்றுக்கணக்கான பேர் அவரிடத்தில் வேலை செய்வார். அந்த கிராமத்தின் மிக அதிகமான நிலப்பரப்பு இவருக்குரியது. லேண்ட்லார்டு, நிலத்தின் மிகப்பெரிய நிலத்தை தன்னுடையத்தில் வச்சிருக்கிறார். அந்த கிராமத்து மக்கள் தங்களுக்கென்று நிலப்பரப்பு இல்லை, அவர்கள் தாங்களாகவே விவசாயம் செய்து பிழைக்க முடியாது. இவங்க நிலத்துல வந்து கூலிக்கு தான் வேலை செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு கிராமம். இந்த மனுஷனுடைய சுபாவம் என்ன தெரியுமா? தன்னிடத்துல வேலை பார்க்கறவர்களுக்கு சரியா சம்பளத்தை கொடுக்க மாட்டார், சரியா கொடுக்க மாட்டார். 3 மாசம் வேலை பார்த்தா 1 மாசம் சம்பளத்தை கொடுத்துட்டு 2 மாசம் சம்பளத்தை பாக்கி வைப்பார். அவன் வந்து கேட்டான்னா, நீ நாளையிலேருந்து வேலைக்கு வரக்கூடாது, நாளையிலிருந்து நீ வரக்கூடாது. அவனுக்கு வேற ஒரு இடம் போக முடியாது. இனி வேலை இல்லைன்னா அவன் குடும்பம் பட்டினி கிடக்கணும். அதனால அவன் வந்துதான் ஆவான், வந்துதான் ஆவான். ஆனா சரியான சம்பளம் கொடுக்கலன்னா அந்த வேலைக்காரனுடைய உள்ளம் கலங்கும் இல்லை, அவன் அழுவான் அழுவான். இப்படி இந்த மனுஷன் இன்னும் இன்னும் லட்சங்களை கோடிகளை சம்பாதிச்சு வச்சாச்சு. ஆனா அவனுடைய வாழ்க்கையில நடந்து என்ன தெரியுமா? 4 ஆம்பளை பிள்ளைங்க அந்த மனுஷனுக்கு, பொம்பளை பிள்ளைங்க இல்லை, 4 ஆம்பளை பிள்ளைங்க. 15வது வயது வரும் பொழுது, 15வது வயது வரும் பொழுது ஒவ்வொரு பிள்ளையும் வீட்டை விட்டு காணாமல் போகும், ஓடி போகும். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு காரியம், பிள்ளையை எங்க தேடினாலும் கிடைக்காது. 4 பிள்ளைகளும் காணாம போச்சு. கரெக்டா 15வது வயது வரும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளாய் போச்சு. இந்த ஆளு லட்சங்களா கோடிகளா சம்பாதிச்சு சொத்துக்களா சம்பாதிச்சு எல்லாம் வச்சிருந்தார். ஒரு பிள்ளை கூட வீட்டுல இல்லை. ஒரு நாள் இந்த மனுஷன் வெளியூருக்கு போகும்போது, நல்லா கவனிங்க, வெளியூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டு வரும் பொழுது ஒரு டீ கடை ஓரத்துல இந்த மனுஷன் டீ குடிக்க அந்த கடைக்கு போகும்போது அந்த டீ கடை ஓரத்துல ஒரு சாக்கடைக்குள்ள ஒரு பையன் அழுக்கும் தொழியுமா விழுந்து கிடக்கிறான். விழுந்து கிடக்கிறான். 20 வயது மதிக்கத்தக்க வாலிபன். இதை பார்த்து கொண்டே இருந்தார். டீ எல்லாம் குடிச்சார், டீ எல்லாம் குடிச்சார். எங்கேயோ பார்த்தது போல இருக்குதே அப்படின்னு கிட்ட போய் உற்று கவனிக்கும் பொழுது அவருடைய இரண்டாவது மகன். புத்தி சோதனை இல்லை, தான் யாரென்று தனக்கே தெரியவில்லை, தான் வஸ்திரம் அணிஞ்சிருக்கிறேன்னா இல்லைன்னு தெரியல, சாக்கடைக்குள்ள இருக்கிறேன்னு கூட தெரியல, அங்க கிடக்கிறான். அந்த தகப்பனுக்கு எப்படி இருக்கும் இல்லை? தான் சேர்த்து வச்சிருக்கிற தன்னுடைய செல்வம், பொருள், பணம் அவனுக்கு இந்த நேரம் சந்தோஷத்தை கொடுக்கும்னு நான் நினைக்கிறீங்க, மகிழ்ச்சியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் அநியாயமாய் சம்பாதித்து உங்க பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சிருக்கிற ஒரு ரூபாயா இருந்தாலும் அது உங்க பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, சாபத்தையே கொண்டு வரும். நீங்கள் அநியாயமாய் சம்பாதித்து உங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற எதுவா இருந்தாலும், எந்த பொருளா இருந்தாலும் அது உங்க பிள்ளைக்கு ஆசீர்வாதமா இருக்காது. நீங்க உங்க பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தை வைக்கல, சாபத்தை வைக்கிறீங்க. ஒவ்வொரு தாய் தகப்பனும் என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படி விரும்புறவங்க தான் இங்கே இருக்கிறவங்க. நான் சொல்றேன், கர்த்தருக்கு பிரியமாய் வாழுங்கள், வேத வசனத்தின்படி வாழுங்கள், வேத வசனத்தின்படி வாழுங்க. உங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன கம்மல் கூட உங்களால் வாங்கி வைக்க முடியாவிட்டாலும் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வசனத்தின்படி வாழுங்க. தெய்வம் உங்க பிள்ளைகளை நல்ல நல்ல நிலைமையில வைப்பார், நல்ல நல்ல நிலைமையில வைப்பாருங்க. நீங்க உங்க பிள்ளைகளுக்காக ஒரு இன்ச்சு இடம் கூட வாங்கி வைக்க முடியாவிட்டாலும் தெய்வத்துக்கு பயந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். உங்க பிள்ளைகள் நல்ல நிலைமையில் இருப்பாங்க. உங்க பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும்.
இது வானத்தின் வாசல்.